தரிசனம் ஆலய தரிசனம்.
அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோவில் கீழ்படப்பை. சென்னையின் புறநகர் பகுதியில் காஞ்சிபுரம் மாவட்ட எல்லையில் அமைந்திருக்கும் சிறு கிராமம் கீழ்படப்பை. இந்த திருக்கோவிலுக்கு 7 செப்பு கலசம் அமைக்கப்பட்ட 7 நிலை ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது. கோபுரத்தின் மேல் கண்கவரும் வண்ண வண்ண சுதை சிற்பங்கள் அமைக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த திருக்கோவிலின் வெளிப்புறத்தில் நீண்ட நெடிய மதில் சுவர் கட்டப்பட்டிருக்கிறது. உள் பிரகாரத்தின் உள்ளே சிறு சிறு மண்டபங்களில் தெய்வ சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. இந்த திருக்கோவில் சுமார் 1000 முதல் 2000 ஆண்டுகள் வரை பழமையானது என்று சொல்லப்படுகிறது. இந்த திருக்கோவிலின் மூலவர் வீரட்டேஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், தாயார் சாந்த நாயகி. இந்த கோவிலின் தல விருட்சம் மாமரம். இந்த திருக்கோவிலில் சிவாகம முறைப்படி பூஜைகள், திருவிழாக்கள் நடைபெறுகின்றன.
படப்பை என்றால் பூஞ்சோலை என்று பொருள். பூக்கள் நிறைந்த தோட்டத்திற்கு மத்தியில் சிவன் காட்சி தரும் தலம் என்பதால் இந்த ஊர் படப்பை என்று பெயர் பெற்றது என்கிறார்கள். இந்த தலத்தின் வழியாக விருதாச்சலம் சென்ற திருஞான சம்பந்தர் விருத்தகிரீஸ்வரரை வணங்கி பதிகம் பாடியபோது இந்த தலத்தை குறிப்பிட்டு பாடியுள்ளார். எனவே இந்த தலம் தேவார வைப்பு தலமாக கருதப்படுகிறது. இது உப வீரட்ட தலமாகும். இங்குள்ள விமானம் பத்ம விமானம். தேவாரம் வைப்புத்தலம் கூடிய சிவலிங்க வடிவில் காட்சி தருகிறார். இவருக்கு புலித்தோல் நிறத்திலான ஆடையை பிரதானமாக அணிவித்தும் நெற்றியில் வெள்ளியிலான வில்வத்தை அணிவித்தும் அலங்கரிக்கிறார்கள். இந்த தலத்தை பொழில் சூழ் புனல் படப்பை தடத்தருகே என்று குறிப்பிட்டுள்ளார். சிவபெருமான் அசுரர்களை அழித்த 8 தலங்கள் அட்ட வீரட்ட தலங்கள் எனப்படுகிறது. இந்த தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவன் வீரட்டேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த தலமும் உப வீரட்ட தலம் என்று அழைக்கப்படுகிறது.
பிற்காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி செய்த நந்திவர்ம பல்லவன் என்ற மன்னன் ஒரே சமயத்தில் 108 சிவாலயங்களை திருப்பணி செய்து ஒரே நாளில் கும்பாபிஷேகம் செய்தான். அதில் இந்த தலமும் ஒன்று. இந்த அம்பிகை சாந்த நாயகி தனி சன்னதியில் தெற்கு நோக்கி பத்ம பீடத்தில் நின்ற கோலத்தில் இருக்கிறார். அவரது பாதத்தில் ஸ்ரீ சக்கரம் அமைக்கப்பட்டு இருக்கிறது. பக்தர்கள் முதலில் அம்பாளை வணங்கிவிட்டே சிவன் சன்னதிக்கு செல்ல வேண்டும். அதற்காக நுழைவு வாயிலை அடுத்து அம்பாள் சன்னதி முதலில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அம்பாளை வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது முகத்தை தரிசிக்க முடியாதபடி சன்னதி அமைக்கப்பட்டு இருக்கிறது. சற்று குனிந்து பார்த்தால்தான் அம்பிகையின் முழு தரிசனம் கிடைக்கும். பணிவு குணம் உண்டாகவும் எதற்கும் விட்டுக் கொடுக்கும் தன்மை உண்டாகவும் இவளுக்கு அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். சாதாரணமாக ஒருவர் தந்தையின் முதல் எழுத்தையோ அல்லது அவரது பெயரையோ தன் பெயருடன் சேர்த்துக் கொள்வது வழக்கம். ஆனால் இந்த தலத்தில் எழுந்தருளியிருக்கும் விநாயகர் தன் தாயின் பெயருடன் சேர்த்து அழைக்கப்படுகிறார். அன்னை பார்வதியால் உருவாக்கப்பட்டவர் என்பதால் விநாயகர் அம்பிகையின் செல்ல பிள்ளையாகிறார். எனவே இந்த தலத்தில் இவர் அம்பிகையின் சாந்த நாயகியின் பெயரால் சாந்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். ஆவுடை மீது காட்சி தரும் இவர் தன்னை வணங்கும் பக்தர்களின் கோபங்களை குறைத்து சாந்த குணத்தை தருபவராக அருள்பவராக அமைந்திருப்பதால் இவர் இந்த பெயரில் அழைக்கப்படுவதாக சொல்கிறார்கள். இந்த திருக்கோவிலில் திருநாவுக்கரசர் சுந்தரர் குரு பூஜை விழாவும் மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை என்று திருவிழாக்கள் நடைபெறுகின்றன.
இந்த தலத்தின் சிறப்பு சந்திரன் இங்கு வழிபட்டதை உணர்த்தும் விதமாக கோவிலின் முன் மண்டபத்தில் தன் இரு கைகளில் மலர் வைத்தபடி சந்திரன் காட்சி தருகிறார். இவரது சிலை ஒரே கல்லில் புடைப்புச் சிற்பமாக வடிவமைக்கப்பட்டிருப்பது சிறப்பான ஒரு அமைப்பாகும். இதற்கான தல வரலாற்றை பார்க்கும்போது தட்சனின் 27 பெண்களை நட்சத்திரங்களை சந்திரன் மணந்து கொண்டான். ஆனால் அவன் ரோகிணியின் மீது மட்டும் மிகவும் அன்பு காட்டினான். இதனால் தாங்கள் புறக்கணிக்கப்படுவதாக வருத்தப்பட்ட மற்றைய 26 நட்சத்திர பெண்களும் தங்களது தந்தை தட்சனிடம் சென்று வருந்தினர். அவர்களின் வருத்தத்தை அறிந்த தட்சன் கோபம் கொண்டு சந்திரனை அவன் கலைகள் தேயட்டும் என்று சபித்து விட்டார். இந்த சாப விமோச்சனத்திற்காக சந்திரன் பூலோகத்தில் பல தலங்களில் சிவனை வழிபட்டார். இந்த படப்பை தலத்திலும் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவர் தவத்திற்கு மனம் இறங்கிய சிவபெருமான் அவருக்கு அனுகிரகம் செய்தார் என்பது வரலாறு. இந்த திருக்கோவிலின் பிரகாரத்தில் தாமரை பீடத்தில் நவக்கிரக மண்டபம் அமைக்கப்பட்டிருப்பது ஒரு வித்தியாசமான அமைப்பு.
அகோர வீரபத்திரர் தனி சன்னதியில் வடக்கு நோக்கி அமைந்திருக்கிறார். பௌர்ணமி தோறும் இவருக்கு வெற்றிலை காப்பிட்டு விசேஷ பூஜைகளை செய்கின்றார்கள். சிவராத்திரி அன்று இரவில் இவருக்கு 4 கால பூஜையும் நடைபெறுகிறது. இங்கு அமைந்திருக்கும் மற்ற சன்னதிகளை பார்க்கலாம். ஸ்ரீ வீரட்டேஸ்வரர், ஸ்ரீ சாந்த நாயகி அம்பாள், ஸ்ரீ துவாரபாலகர், ஸ்ரீ துவார கணபதி, ஸ்ரீ துவார சக்தி, ஸ்ரீ சண்டேஸ்வரர், சந்திரன், காளஹஸ்தீஸ்வரர், ஞான பிரசன்னாம்பிகா, ராகு கேது, லிங்கோத்பவர், கண்ணப்ப நாயனார், வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, சனீஸ்வரர், காலபைரவர், சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, பால கணபதி, பாலமுருகர், அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர், நந்தி. சித்திரை மாத சதய நட்சத்திரத்தில் திருநாவுக்கரசர் குரு பூஜையும், ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் சுந்தரர் குரு பூஜை விழாவும் நடக்கிறது.
இந்த விழாக்களின் போது நாவுக்கரசர் மற்றும் சுந்தரருக்கு விசேஷ அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு உலா புறப்படுவர். சுந்தரர் வெள்ளை யானையில் கைலாயம் சென்றதால் இந்த விழாவின் பொழுது அவர் யானை வாகனத்தில் எழுந்தருளுகிறார். இந்த தரிசனம் கண்டால் முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மன தைரியம் அதிகரிக்கவும் பயம் நீங்கவும், செய்யாத தவறுக்கு தண்டனை பெற்றவர்கள் மன அமைதிக்காகவும் தீயவர்களிடமிருந்து விலகி இருக்கவும் மனம் உருகி வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் நேர்த்திக் கடனாக இந்த தலத்தில் சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் வில்வ இலை அர்ச்சனை செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுகின்றார்கள். இந்த திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் பகல் 10 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை.
சிவனை வழிபடுவோம், சிறப்பாக வாழ்ந்திடுவோம். ஆலய தரிசனம் காண்போம். வீரட்டேஸ்வரர் அருள் அனைவருக்கும் கிடைக்க மனமார பிரார்த்திப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.